யாரு? ஐயோ.
கோமாளி இல்ல, கோமாளி.
ஜூம். இல்லக்கா, கோமாளி இல்ல. அசுரி.
கை வலிக்குது எனக்கு.
நான் எடுக்கிறேன்னு சைடுல இருக்கிறனால அப்படி இருக்குதுக்கா.
ஏங்க?
எங்கிருந்து வந்தாலும்
ஏனுங்க? ஏனுங்க?
ஒரு பொச்சுன்னு ஒரு ஆட்டாங்கல் போடு.
ஏண்டா?
அட கோலாய் மூடு.
பல்லு இல்ல.
எல்லா பொம்பளையும் நெருங்கி நெருங்கி போய் அந்த மாட்டான பக்கத்தில் போக மாட்டேங்குது.
அது சரி, பொச்சுனியே தள்ளி விட்டுருவான்.
என்னை பார்க்காதீங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
ஏய்,
அது
பிடிக்காதல நான் நிலைமே அதிருதுல. ஏடா, என்ன சொன்ன?
ஓ,
உன்னை நான் பாக்குறேன்னா குருகுருன்னு பாக்குறேன்.
என்ன அப்படி பாக்குறீங்க?
ஏய், உன்னை போய் நான் பாப்பேன். இந்த மோகரிங்க சுடுகாட்டுல போன மாட்டிருக்கிறேப்பா, எவ்வளவு போய் நான் பாக்குறேன்.
கம்முனு இருங்க.
இல்ல இப்ப வந்து உன்னை புடிச்சு கிள்ற கம்முன்னு இருக்கலாமா? கோவம் வந்துரு எனக்காமா.
ஏங்க?
இருப்பா. ஆமா, ஏங்க ஏங்கிறிய? என்ன நான் உன் புருஷனா?
மாமா.
ஏய், என்ன?
ஓ மாமா.
ஓ மாமான்னு கூப்பிட்டு என்ன கொல்லாம கொல்றாள் சாமி. கோயில் அருவாள் இருந்த கொடுக்க ஒரே வெட்டா வெட்டி சாமிக்கு காவு கொடுத்துருக்க சாமி.
அம்மா, என்ன போட போட.
ஏயா.
நான் கீழே விழுந்துருவேன் இருக்குது, நிலம் அதிருது அப்படி. ஏமா?
ஓ.
ஆமா.
என்னங்க?
ஏய்! ஏமா, ஒரு பொச்சி எவ்வளவு கிலோ தேரு? வேற குண்டு பொச்சிக்காரு இராயா ஏறி உட்கார்ந்து பாக்குதா.
பொச்சு 25 கிலோ வரும். ஏன்னா பொச்சில் போய் உட்காரு.
ஏயா ஆட்டாங்கல்லு பொச்சிக்காரி.
ஓ, ஏன் மாமா?
ஏய், மாமானில போய் அப்படியே ஓங்கி குத்தி போடுவேன்.
அக்கா யாருன்னு சொல்லிட்டா?
புருஷனாட்ட மாமா மாமான்னு போய் இருக்கிறாவா கண்டாரோலி முண்டை.
சொன்னல சட்டம். ஆஹா, இது இல்ல.
அப்படி
ஏய், நான் உன்னை பாப்பனா?
அந்த அண்ணன் இல்ல, அந்த அண்ணன்.
உன்னை பாக்குற நேரம் பிச்சைக்காரி கல்யாணம் பண்ணிக்குவேன்.
ஆ வெளில பல்ல பார்த்தேன்னா அல்ல அண்ணன்.
ஆளே அவளையும் பாரு.
ஏங்க?
ஐயா, நீ நடக்க நடக்க தன்னை பேல ஆடுதான் என் பின்னாடி.
என் பேர் என்ன தெரியுமா?
பேர் என்ன?
தெளிஞ்ச தண்ணியில் மலர்ந்த புஷ்பம் சலுக்கு சாரதாம்பா. தெளிஞ்ச தண்ணியில் அப்படி ஏங்க?
தெளிஞ்சு தண்ணியில மலர்ந்த புஷ்பம்
சலுக்கு சாரதாம்பா.
சலுக்கு சாரதாம்பாளா?
ஆமாப்பா.
உன் பேரு சாரதாம்பாளா?
ஆமாங்க.
சாரதாம்பான்னு வச்சதுக்கு கேனச்சின்னு வச்சிருக்கு.
ஏங்க,
ஏங்க ஏங்க ஜொரிச்சு மயிர் வந்துடும்.
ஏன் நீங்க பார்க்க பார்க்க எனக்கு
ஆ வெக்க மாட்டு.
ஐயா, உன்னை நான் பார்க்க மாட்டேன். உன்னை பழத்தூள நான் பார்த்து நான் கல்யாணம் பண்ற ரேஞ்ச் இருந்ததுனா சத்தியமா சொல்றேன், ஏதோ ஒரு பக்கம் கிணத்துல விழுந்து செத்து போயிடும் நானு.
மாமா
ஆ?
ஏப்பா நீ தான் இப்படி சொல்ற, அங்க பாரு போட்டா பிடிக்கிறாரு ஒருத்தர்.
மாமா,
ஓ, உண்மையான பேர் என்னம்மா?
என் பேர் பேண்டிச்சி.
எல்லாரும் பேண்டு இருப்பியா?
ஏய் பேரடிச்சு.
பேண்டு கண்ணி.
பேண்ட கண்ணியா?
இல்ல, கழுவுன கண்ணி.
ஆஹா. ஏ, ஆடாதல ஆடுகாலி முண்டை. இவ என்னமோ இவளுக்கு இவளுக்கு இவளே நினைச்சிட்டு இருக்கிறா, நாம உலகளுக்கு நாம ஐஸ்வர்யா ராயாட்டவே அழகா இருக்கிறான்னு.
ஆடுதுடி ஆடுதுடி.
நான் ஏன் தான் பட்ட அழகா பிறந்தமா?
இவ்வளவு அழகு ஒண்ணு கழிச்சு வச்ச பேத்த முறமும் ஒண்ணு தேவடிய முண்டை.
ஏங்க?
ஏங்காங்க அதுக்கு வேறு கோயில் பூசாரி சும்மா தான் இருக்கிறாரு, அவரை போய் ஏங்க?
அம்மா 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 அம்மா, கம்முனு சாமி, தங்க கம்முனு.
ஐயோ, ஏங்க ஏங்கன்னு என்ன ஏதோ ஒண்ணு குடிச்சு போட்டு சாப்பிடலாம்னு இருக்குது உன்னை பார்க்க பார்க்க.
கொடுங்க, நான் எடுக்கிறேன்.
நானே
ஆ.
இன்னும் வயசே வரல.
வயசுக்கு வரலையா?
ஐயோ,
அட சண்டாளி, மதுரை வீர கோயில் பூசாரி கிட்ட சொல்லியிருந்தேன்னு குச்சி எடுத்து குத்தி விட்டுருப்பாரு.
ஏங்க,
மூஞ்சலே தெரியுதுக்கா.
இந்த பேண்டுச்சிய
ஆமாங்க.
என்னை யாரு பண்ணுனாங்க தெரியுமா?
ஏக்கா
யாரு
கிருஷ்ணர் வேஷம் போட்டங்க.
யாரு?
அவரு இல்ல.
கோயிலுக்கு கொத்துக்காரரா?
இல்ல இல்ல, நான் இந்த வேஷம் போட்டேங்க.
இல்லைங்க, நீங்க அப்படி பேசாதீங்க, எனக்கு வெக்கமா இருக்குது.
அவரு இல்ல.
ஏய், நீ வெக்கப்படாத, எனக்கு சாவரா.
இல்லக்கா, அவருக்கு
இது உண்டை கணிக்கு போதும் ஓவர். இது அண்ணான்னு கூப்பிடு, நல்லா இருக்குது.
அண்ணா
முனிவர் வேஷம் போட்டவங்க.
கல்யாணம் பண்ணிட்டியா?
இந்த இது தாடி வச்சுட்டு போட்டுருக்கலாம்.
அதான் அதான்
பண்டுலையா?
பண்டுலையே, ஏ பண்டுலையே, பண்டுலையே. இந்த வாரம் பண்டு இல்லையே, அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை தான் பண்டு.
ரோமரிஷி.
இல்லைங்க, எனக்கு கல்யாணம் ஆகி போச்சு, என் புருஷனுக்கு இன்னும் ஆகல.
அட புருஷனுக்கு இன்னும் ஆகல. அட தேவடிய முண்டை. ஆமா, புருஷன் பேரு என்ன?
பேண்ட.
பேண்டண்ணா. உன் பேரு பேண்டுச்சே, அவன் பேண்ட.
ஐயோ,
என்னால ரெண்டு பேரும் பேண்டுட்டே இருப்பீங்க.
இல்லைங்க, பேரண்டா
பேரண்டரா? சரி சரி.
அந்த பேர் வேற அழகா இருக்குது.
ஆமா, தனியா தான் இருக்கிறியா?
வாங்குறேன்.
ஏயா
எதுக்கு அப்படி பாக்குறீங்க? கம்முனு இருக்க மாட்டீங்க.
ஐயோ,
என்ன உன்னை பாக்குறேனா?
வராது அப்ப குழந்தைங்க பயந்துக்கு.
இல்ல,
பயந்துக்கு. ஐயோ ஐயோ,
கோலாயிலையும் சொல்லி விடுறேன். உன்னை நான் பாப்பனா? நானு
விடுங்க
இல்ல பொண்ணுயா
போதுமா?
விடுங்க.
வரமா? நீ பேசாம உன்னோட குடிசையில கம்முன்னு இருக்கிறியா? என்ன வேணுங்கிற கம்முனரு.
ம்ஹும். இவர் அழகு நான் காட்டணும்ல.
புருஷன் எங்க போயிருக்கிறா?
அவர் ஓட்டைக்கு போயிட்டார்.
ஓட்டிக்கா? ஏன் இங்க வந்து இங்க ஒண்ணு இருக்குதா? வீட்லயே இருக்குமே.
இல்லைங்க, வேட்டைக்கு போயிட்டாருங்க.
சரி,
எதுக்கு இப்படி கேட்கறீங்க?
அப்படியே ஒரு முறை வெட்டி அடிச்சிருவேன்.
ஏங்க, சித்தோட்டு பால் பண்ணிக்க நான் தான் பால் சப்ளை பண்றேன்.
ஓ, பால் சமயத்துல இந்த வேப்ப மரத்துல எல்லாரும் பால் ஒழுகிட்டே இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி உம்பிடுது ஒழுகிட்டே இருக்க மாட்டேங்குது.
ஆ, ஆமாங்க.
ஏயா, புருஷன் எங்க போயிட்டா?
ஓ,
வேட்டைக்கா?
வேட்டைக்கு போயிருக்காரு.
புருஷன் நல்லா கவனிச்சுக்கிறேன்னா
நீங்க அப்படி பார்க்காதீங்க, அங்க புரட்சி வந்துடுவாரு. நீ போங்க, போமாமா.
அப்படியே கொடுத்தன வைங்க. இவனை நான் பாக்குறதா இவன் மோரையும் லட்சணமா இருக்கு.
அப்படி போட போட போடன்னு விடாருப்பாங்க.
வீட்டுக்காரர் வர நேரம் ஆயிடுச்சாட்டு இருக்குது.
சிரிப்பு தான் வருது.
ஆமா ஆமா, வாங்க போலாம்.
அப்படி கைய வச்சு மடக்கிட்டா.
இவரு வந்து கேலி பண்ணு.
7 வனங்கள் வந்து 8 வனங்கள் சொல்லக்கூடிய 8 வனத்திற்கு வந்துவிட்டோம். இந்த 8 வனத்திலே அருணாவிட்டவர் சுத்தமத்தமா குளித்து நீராடி அங்கே சேத்து மாலை எடுத்து சிவலிங்கம் ஒன்று செய்து அங்கே சிவன் பூஜை செய்து முடித்து விட்டு இப்ப 8ஆம் வனத்தை விட்டு 9ஆம் போகலாம் சொல்லி போகிற விதம் காண்க.
அது வெள்ளி மையா தங்கு மாறா.